Praise the Lord. இன்றைய அப்பத்துணைக்கு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். நாம் அபிஷேகம் பண்ணினவன் என்கிற தலைப்பிலே நாம் தியானித்து வருகிறோம். அபிஷேகம் பண்ணினவனுடைய ஆசீர்வாதங்களையும் தேவன் அவர்களுக்கு வைத்திருக்கிற நன்மைகளையும் குறித்து நாம் தியானித்து வருகிறோம். வாங்க, இந்த நாளிலும் ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். என்னோடு கூட சேர்ந்து வாசிங்க. சங்கீதம் 89வது அதிகாரத்துல 24வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும். யாரோடுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களோடு கூட கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய உண்மையும் இருக்கும். அல்லேலூயா. பாருங்க, நீங்க கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்க சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா ஆண்டவருடைய உண்மை உங்களோடு கூட இருக்கும். அல்லேலூயா. தேவனுடைய உண்மை பாருங்க, தாவீதை குறித்து எழுதப்பட்ட வசனம் இதெல்லாம். தாவீதை குறித்து அவர் சொல்லும்போது சொல்ல, தாவீது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு பாத்திரம். அவரை குறித்து ஆண்டவர் சொல்றார், என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு கூட இருக்கும். அல்லேலூயா. பாருங்க, வசனம் சொல்லுகிறது. இந்த உண்மை அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா, அதே அதிகாரத்துல சில வசனங்களை நான் வாசிக்கிறேன் பாருங்க. சங்கீதம் 89ல 33, 34, 35வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆனாலும் என் கிருபையை அவனை விட்டு விலக்காமலும் என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன். என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். ஒரு விசை என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன். அல்லேலூயா. உண்மை. ஆண்டவர் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார்ல, அந்த வாக்குத்தத்தத்துல கர்த்தர் உண்மையா இருப்பார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, தாவீதுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், இஸ்ரவேல்ல உனக்கு ஒரு விளக்கை நான் ஏற்றுவேன் அப்படி சொல்லி. அந்த வாக்குத்தத்தத்துல ஆண்டவர் எவ்வளவு உண்மையா இருந்தார் தெரியுமா? நீங்க தாவீதுக்கு பிறகு அவருடைய சந்ததியில எழும்பின எத்தனையோ ராஜாக்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தாங்க. அவருக்கு பிரியமில்லாத எத்தனையோ ராஜாக்கள் அவருடைய சந்ததியிலிருந்து எழும்பின போதும் ஆண்டவர் தாவீதுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்துல அவர் உண்மை உள்ளவராய் இருந்தார். அல்லேலூயா. இதுதான் அந்த உண்மை. அல்லேலூயா. அப்ப கர்த்தர் யாருக்கு உண்மையா இருந்தார் கேட்டீங்கன்னா, தாம் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கு கர்த்தர் உண்மையா இருந்தார். சாலமோன் தவறு செய்த போதும் சாலமோனுடைய குமாரனை அவர் அபிஷேகம் பண்ணினார். சாலமோனுடைய பேரனுடைய மகனை அவர் அபிஷேகம் பண்ணினார். இப்படி தாவீதுடைய சந்ததியில வந்த எத்தனையோ பேரை கர்த்தர் தொடர்ந்து அபிஷேகம் பண்ணி அவர்களை நிலைக்க பண்ணினார் இஸ்ரவேல்ல. அப்ப இதுதான் கர்த்தருடைய உண்மை. அல்லேலூயா. இந்த உண்மை அபிஷேகம் பண்ணினவர்களோடு கூட என்றென்றைக்கும் இருக்கும். ஆண்டவர் என்னைக்குமே தாம் அபிஷேகம் பண்ணினவர்களுக்கு உண்மையா இருப்பார். எதுல கேட்டீங்கன்னா, அவர் தம்முடைய வார்த்தையில உண்மையா இருப்பார். அல்லேலூயா. உங்களுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறாரா? ஆண்டவர் உங்களுக்கு உண்மையா இருப்பார். அல்லேலூயா. அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் மாற்றவே மாட்டார். பாருங்க, ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஒரு குமாரனை தருவேன் ஆண்டவர் 75 வயசுல அவர் வாக்குத்தத்தம் பண்றார். 100 வயது ஆகிறது அந்த ஆபிரகாமுக்கு கர்த்தர் பாருங்க அந்த வாக்குத்தத்தத்தை மறக்கவே இல்லை. ஆண்டவர் அந்த வாக்குத்தத்தத்தின்படியே ஒரு ஈசாக்கை கர்த்தர் கொடுத்தார். அல்லேலூயா. ஆபிரகாம் பாருங்க, அவர் அவருடைய உண்மையிலிருந்து இறங்கிட்டார். ஆண்டவர் ஆகாரோடு கூட அவர் சேர்ந்து இஸ்மவேலை அவர் பெற்றெடுத்த போது கூட ஆண்டவர் பாருங்க அவருடைய உண்மையிலிருந்து மாறவே இல்லை. ஆபிரகாமுக்கு சொன்ன அந்த ஒரு குமாரனை சாராள் மூலமாய் நான் உனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தருவேன்னு சொன்னது போல கர்த்தர் அந்த ஆபிரகாமுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார். இதுதாங்க கர்த்தருடைய உண்மை. அல்லேலூயா. அதே போல பாருங்க, கிருபையில கர்த்தர் உண்மையாய் இருப்பார். கிருபை எப்போதும் அபிஷேகம் பண்ணப்பட்டவனோடு கூட ஆண்டவருடைய கிருபை எப்பவுமே இருக்கும். அல்லேலூயா. இந்த கிருபை பாருங்க, அபிஷேகம் பண்ணினவனை விட்டு விலகவே விலகாது. அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், என் கிருபை உனக்கு போதும். அல்லேலூயா. உன் பலவீனத்தில் என் பலம் உனக்கு பூரணமாய் விளங்கோ, என் கிருபை உனக்கு போதும். அல்லேலூயா. பாருங்க, ஏசாயா 54 ஆண்டவர் சொல்றார் பாருங்க, 54:10 அவர் இஸ்ரவேல் ஜனத்துக்கு அவர் சொல்றார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும். அல்லேலூயா. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமல் இருக்கும். அல்லேலூயா. ஏசாயா 58:8 அவர் சொல்றார் பாருங்க, 58:8 நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆனாலும் அற்ப காலம் உண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைபொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். நித்திய கிருபை, மாறாத அவருடைய கிருபை. அல்லேலூயா. அவருடைய கிருபை மாறவே மாறாது. அல்லேலூயா. இந்த கிருபை பாருங்க, நாம் சில நேரத்துல நம்முடைய உண்மையிலிருந்து நாம் பிசகி போகும்போது கூட ஆண்டவர் அவருடைய கிருபையை நம்மை விட்டு எடுக்க மாட்டார். அல்லேலூயா. நாம் செய்கிற தவறுக்கு தக்கதாய் தேவன் நமக்கு தண்டனை செய்யாமல் இருப்பார். அல்லேலூயா. அதுதான் ஆண்டவருடைய கிருபை. அல்லேலூயா. நாம் இந்த நாளிலும் கூட நாம் நிலை நிற்கிறோம் அப்படின்னா, ரட்சிக்கப்பட்ட நாம் எத்தனை பேர் நாம் தேவனுக்கு நாம் உண்மையாய் நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. எத்தனை பேர் நாம் ஆண்டவருடைய வார்த்தையிலே நாம் உறுதியாய் நாம் நிற்கிறோம். அல்லேலூயா. இல்ல, ஆண்டவர் அவருடைய கிருபையில உண்மையாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் சொல்றார் பாருங்க, காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள். அல்லேலூயா. எத்தனையோ நாம் வேலையில தேவனுக்கு விரோதமாய் நாம் தவறி போகிறோம், அவருக்கு விரோதமாய் பிரியமில்லாத காரியத்தை செய்கிறோம். ஆனாலும் தேவன் நமக்கு கிருபையை நம்மை விட்டு எடுக்காமல் இருக்கிறார். அல்லேலூயா. அபிஷேகம் பண்ணினவனை விட்டு ஆண்டவருடைய உண்மை விலகாது, ஆண்டவருடைய கிருபை விலகாது. அல்லேலூயா. அது என்றென்றைக்கும் அபிஷேகம் பண்ணப்பட்டவனோடு கூட இருக்கும். அல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட ஆண்டவர் உண்மையா இருப்பார். உங்களுக்கு செய்த வாக்குத்தத்தத்துல உண்மையா இருப்பார். உங்களை விட்டு தம்முடைய கிருபையை கர்த்தர் எடுக்க மாட்டார். அல்லேலூயா. ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்கிறார், உனக்கு முன்னிருந்த சவுலை விட்டு நான் எடுத்த கிருபையை உன்னை விட்டு நான் எடுக்க மாட்டேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார் தாவீதை பார்த்து, நான் அந்த கிருபையை எடுக்க மாட்டேன். அதே போல உங்களுக்கு கர்த்தர் உண்மையாய் இருப்பார். தம்முடைய கிருபையை ஆண்டவர் எப்போதும் உங்களுக்கு தருவார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.